ANANT அம்பானிக்கு சொந்தமான VANTARA விலங்குகள் சரணாலயத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர MODI விலங்குகளுக்கு பாலூட்டி உற்சாகமடைந்தார். மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பிரம்மாண்டத்தை காணலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
உலக பணக்காரர்கள் பட்டியலில் முன்னணியில் இருப்பவர் முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கு கடந்த ஆண்டு மிக மிக பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்து முடிந்தது பலருக்கும் நினைவிருக்கலாம். ஆனந்த் அம்பானிக்கு விலங்குகள் மீது ஆர்வம் அதிகம் இருப்பதன் காரணமாக மிகப்பெரிய சரணாலயத்தை சொர்க்க பூமியாகவே மாற்றியிருக்கிறார். குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் சுமார் மூவாயிரம் ஏக்கரில் அமைக்கப்பட்ட VANTARA என்ற பெயரில் உள்ள வனவிலங்கு மறுவாழ்வு மையத்தை பிரதமர் நரேந்திர MODI திறந்து வைத்தார். விழாவில் முகேஷ் அம்பானி, நீடா அம்பானி, ஆனந்த் அம்பானி, அவரது மனைவி ராதிகா ஆகியோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரினங்கள், ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட காட்டு விலங்குகளும் வந்தராவில் உள்ளன. குறிப்பாக இருநூற்றுக்கும் அதிகமான யானைகள், அரிய வகை விலங்குகளான ஓரங்குட்டான்கள், ஆசிய சிங்கக்குட்டிகள், வெள்ளை சிங்கக்குட்டி, மேகச் சிறுத்தை, ஆப்பிரிக்கா ஆமைகள், சியாமி முதலைகள், கொமட்டோ டிராகன் உள்ளிட்ட விலங்குகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இது தவிர விலங்குகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக நவீன அளவிலான மருத்துவ உபகரணங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன்கள், ஐசியூக்கள் போன்ற நவீன உபகரணங்களும் இருதயவியல், சிறுநீரகவியல், எண்டோஸ்கோபி, பல் மருத்துவம் என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக துறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த VANTARA வனவிலங்கு மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர MODI ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று யானைகள், காண்டா மிருகம், சிங்கக்குட்டிகள், புலிக்குட்டிகள் மற்றும் ஒராங்குட்டான்களையும் பார்வையிட்டார். அரிய வகை சிங்கக்குட்டி மற்றும் புலிக்குட்டிகளை தூக்கிய பிரதமர் MODI அதற்கு பாலூட்டினார்.
இந்த விலங்குகளை பராமரிப்பதற்காக இந்த சரணாலயத்தில் இரண்டாயிரத்து நூறு பேர் பணியில் அமர்த்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.